Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முட்டை கிரேவி தாங்க. இது அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. ரைஸ்ல தோசை, இட்லி, சப்பாத்தி இது கூட எல்லாம் ஊத்தி சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையா இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
முட்டை பொடிமா செய்கிறதுக்கு பாருங்கள், பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு முட்டையை எடுத்து இந்த மாதிரி பவுலில் சேர்த்துருக்கேங்க. அதை அப்படியே பேனில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். பெப்பர் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து கொடுங்க. நீங்கள் நார்மலாக முட்டை பொரியல் செய்வீங்களா, அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. இப்போ முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். பாதி பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நான் நல்லா ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கணுங்க. கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் நல்லா கலந்து கொடுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. அதுவும் ஒரு தடவை நல்லா கலந்து கொடுங்க. இது கூடவே மூணு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ தக்காளிலாம் நல்லா சாஃப்ட் ஆகணுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகணுங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ தக்காளிலாம் நல்லா வெந்து சாஃப்ட் ஆயிடுச்சு. ஒரு தடவை கலந்து விட்டுருங்க.
இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். இது கூடவே ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இது கூடவே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுங்க. இப்போ கொதி வரட்டுங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மூடி எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி ரெடியாக இருக்குங்க. ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கிரேவியாக வச்சுருக்கேன். அப்போ தான் சப்பாத்தி, தோசை இது கூடலாம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி கிரேவி வேணும்னா தக்காளி நிறைய சேர்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி காரத்தை சேர்த்துக்கணும். இப்போ நம்ம முட்டைலாம் பொடி மாஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது அவ்வளோ டேஸ்டா சூப்பரா வந்திருக்குங்க. இது சப்பாத்தி, ரைஸ், தோசை, இட்லி எல்லாத்துக்கூடையும் ரொம்ப அருமையா இருக்குங்க. நீங்களும் இதை போல ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.